பன்னீர்செல்வம் சொன்ன பத்து விஷயங்கள். மெரினாவில் உள்ள மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் முதல்வர் o panneerselvam அஞ்சலி செலுத்தினார். ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அமர்ந்த அவர் சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு மேல் அமைதியாக அமர்ந்திருந்தார். பன்னீர்செல்வம் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்து கடிதம் கொடுத்துள்ளார். அதே சமயம் ஆளுநர் வித்யாசாகர் ராவ் சென்னை திரும்பியதும் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா முதல்வராக பதவியேற்க இருக்கும் இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் திடீர் தியானம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தார்கள் ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. ஓ பன்னீர்செல்வம் திடீர் தியானம், சென்னையில் பரபரப்பு. நாற்பது நிமிட மௌனத்திற்கு பிறகு பன்னீர்செல்வம் சொன்ன முக்கியமான பத்து விஷயங்கள். ஒன்று, என்னை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தனர். இரண்டு, கழகத்தின் கட்டுப்பாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதால் ராஜினாமா செய்தேன். மூன்று, மக்கள், தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் விரும்பினால் ராஜினாமா செய்வதை திரும்ப பெறுவேன். நான்கு, மக்கள் நம்பிக்கையை பெற்ற ஒருவர் முதல்வராகவும் பொதுச் செயலாளராகவும் வர வேண்டும். ஐந்து, முதலில் மதுசூதனனை பொதுச் செயலராக்க வேண்டும் என்று கூறினார். நான் மறுத்தேன். ஆறு, பின்னர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் என்னை சந்தித்து சசிகலாவின் சகோதரர் திவாகரன் போன்றோர் சசிகலாவை பொதுச் செயலாளராக்க வேண்டும் என்று விரும்புவதாக கூறினார். நான் சசிகலாவிடம் இது பற்றி கேட்டபோது அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஏழு, வர்தா புயல் நிவாரண பணி, ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆகியவற்றை நான் சிறப்பாக கையாண்டது அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. எட்டு, பிரதமரை நான் சந்திக்கும் போது துணை சபாநாயகர் தம்பிதுரையும் தனியாக எம்பிக்களுடன் சென்று பிரதமரை சந்திக்க முயன்றார். இது பற்றி கட்சி தலைமையிடம் சொன்னபோது நீதி கிடைக்கவில்லை. ஒன்பது, நான் முதல்வராக இருக்கும் போது என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கும் உதயகுமார் சசிகலா முதல்வராக வேண்டும் என்று சொன்னார். உதயகுமார் பேசியது நீதிக்கு புறம்பானது என்று சசிகலாவிடம் முறையிட்ட போது உதயகுமாரை கண்டித்து விட்டதாக சொன்னார்கள். ஆனால் பிறகு செல்லூர் ராஜாவும் என்னிடம் தனிப்பட்ட முறையில் உதயகுமாரை விமர்சித்துவிட்டு மதுரை சென்று அவரும் சசிகலா முதல்வராக வேண்டும் என்று பேசினார். பத்து, ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் நம் மீது வருத்தத்தில் இருக்கிறார்கள், தொண்டர்களும் வருத்தத்தில் இருக்கிறார்கள். என்னை ஏன் அசிங்கப்படுத்துகிறீர்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று கேட்டேன். தன்னந்தனியாக நின்று போராடவும் தயாராக இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.